தோரண கணபதி ஸ்துதி. கோவிலுக்கு சென்று வழிபட இயலாத நிலையில் வீட்டிலேயே ஸ்ரீ தோரண கணபதியை மனதில் தியானித்து அகத்தியர் நாடி நூலில் பிரசன்ன காண்டப்பகுதியில் உள்ள ஸ்ரீ தோரண கணபதி பிரசன்ன துதியை தினமும் மூன்று முறை படித்து வர கடன் பிரச்சனைகள் யாவும் நீங்கும். வாழ்வில் வறுமைகள் அகன்று வளம் பெருகும். சக்தியின் மைந்தனாய் சித்திகள் தேர்ந்திடும் முக்தியின் பொருள் சொன்ன மூத்த கரிமுகவாய் காரணனே புகழ்பொருளே கடன் தீர் வீரனே தோரண கணபதியே தோன்றிடுக என் முன்னே. தோரண கணபதியே தோன்றிடுக என் முன்னே. திருமகள் அருளிருந்து திரவியங்கள் சேராமல் திருவிருந்து வாழ்வுதனில் ஒளியின்றி நிற்கின்றோம். கடன்பட்டுக் கலங்கும் நெஞ்சை கனிவுடன் காத்திடவே உடன் வந்து உபாயங்கள் காட்டிடுவாய் கரிமுகவாய். பொருள் பெற்ற நேசரும் தனம் பெற்ற மாந்தர்களும் கருணை சொல் தவிர்த்து கடுஞ்சொல் உதிர்க்கையிலே கரியோனே கஜமுகனே கண் திறந்து தீர்வழிப்பாய். விரயம் எதுவுமின்றி வீழ்பொருளை கொணர்ந்திடுக. மாதுளை மாங்கனியும் கொவ்வை என ஐங்கனியும் காதினிலே செய்தி சொல்லி செவ்வாய் மதி சதுர்த்தியிலும் சேரும் இரவி காலத்திலும் மலர்தூவி படைத்திட்டோம். தோரணனே செவ்வேலின் மூத்தவனே செவிசாய்ப்பாய். பூரணியில் மைந்தனாய் புவனமதில் தோன்றியவா தோரண வாயிலமர்ந்து துவள்வோரை காப்பவரே சக்தியின் மேகலையில் புக்தி தரும் புகழ்மகவே எத்திக்கும் கடன் பெற்றோர் எதிர்வந்து நிற்கையிலே சந்திரன் ஒளி கரைந்து சரித்திரம் படைத்ததுபோல் இந்திரன் வில்லொடித்து மதிதந்து விதி சொன்னவரே குன்றத்தூர் சக்தி பீடமதில் கடன் தீர் கணநாதனாய் கன்றுமுன் பசுபோல கனிமுகம் காட்டி நிற்பாய். தோரண கணபதியே தோன்றிடுக என் முன்னே. தோரண கணபதியே தோன்றிடுக என் முன்னே. தோரண கணபதி துதி முற்றிற்று.